ஹாய் காய்ஸ், இன்னைக்கு அம்மா தயிர் குழம்பு, கருணக்கிழங்கு, தயிர் குழம்பு கருணக்கிழங்கு ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். ஏன்னா இன்னைக்கு கிருத்திகை, ஆடி கிருத்திகை, ஓகேவா? வாங்க சாப்பிடலாம். ஹாய் காய்ஸ், இன்னைக்கு மைக் செட் பண்ணியிருக்கேன், நிதானமாக பேச போகிறேன், ஓகேவா? ஏடா கூடமாக பேசிட்டு தப்பு தப்பாக ஆகிடுது. அதனால் வந்து மைக் வந்து வாய்ஸ் இதாகுது. எங்கெங்கே வாய்ஸ் இதுவாகுதோ அதுக்கெலாம் நான் இன்னொரு ஐடியாவும் வச்சு. இன்னொரு விஷயம், நான் உங்ககிட்ட பேசும்போதோ இல்லை ஏதாவது பே பேசும்போது தான் மெயினாக பேசும்போது இப்படி சொல்லிடுறது, இப்படி பண்ணுறது, இப்படி சொல்லிடுறது, அதெல்லாம் நான் பண்ணுறேனா பண்ணுறேனா ஏன் பண்ணுறேன்னா எனக்கே தெரியல. ஏன் அதை நம்ம பண்ணுறோம்? நான் வீடியோலாம் எல்லா வீடியோ செக் பண்ணி பார்த்தேன், ஏன் இப்படி பண்ணுறோம் நம்மன்னு. அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஆக்சுவலி நான் வந்து சூப்பர் ஸ்டார் ஃபேன். சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஸ்டேஜில் பேசும்போது பாருங்களேன், இப்படி பண்ணுவார், இப்படி பண்ணுவார், இப்படி பண்ணுவார், அதெல்லாம் மைண்டில் வந்து இதுவாகிட்டு இருக்குது எங்களுக்கு. அதனால் வந்து பேசும்போது இதுமாரி வருது, தப்பாக எடுத்துக்காதீங்க. அது அவரோட இன்ஃப்ளூஷன்ஸ், அதாவது ஏதோ ஒன்று நம்ம சாப்பிடலாம், ஓகேவா? மோர் குழம்பு, மோர் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் மோர் குழம்பு ரொம்ப பிடிக்கும்னா, தயிர் வந்து நான் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன், உங்களுக்கே தெரியும். ஒரு வீடியோவில் வந்து தயிர் சும்மா ஊற்றி சாப்பிடுவேன், ஒரு ட்ராப் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு. ஆனால் மோர் குழம்பு தான் சாப்பிடுவேன். ஏன்னா அது எக்கனாமிக்கலாக தயிர் குழம்புக்கும் மோர் குழம்புக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. கருணக்கிழங்கு இது தமிழ்லைனில் வைக்கலாம், ஓகேவா? தானாக வருதுங்க அது. சூப்பராக இருக்கு. வேணும்னு பண்ணல, தானாக வருது. கருணக்கிழங்கு.
கருணக்கிழங்குல உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி, மோர் குழம்பு கரெக்டாக இருக்குது. அதாவது ஒரு விஷயம் சொல்ல வந்தேன் பாருங்க. இன்னைக்கு வந்து சாம்பார் தான் செய்கிறேன் நாங்கள் அம்மா. நான் தான் வந்து மோர் குழம்பு. ஏன்னா சாம்பார் சாப்பிட மாட்டேன் அவ்வளோவா, வெறுப்பாக இருந்தது சாம்பார் சாம்பார் சாம்பார். ஏற்கனவே கையில் பயங்கரமாக ஒழியுதுங்க, ஒரு கேஸு. யார் யாருக்கு மோர் குழம்பு நல்லா பிடிக்கும்? உங்கள் அம்மா வீட்டில் மோர் குழம்பு நல்லா செய்வாங்களா? மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த கமெண்ட்டை நான் பின் பண்ணி கண்டிப்பாக வீடியோவில் போடுறேன், ஓகேவா? அதேமாதிரி நான் மொக்கையாக பேசுகிறேன் அப்படின்னா கூட போடுங்க, அதையும் கமெண்ட் பண்ணி வீடியோவில் போடுறேன். உண்மையதாங்க போடுறேன். சூப்பராக இருக்கும். நேற்று ஒரு பிரியாணி சாப்பிட்டேன். பிரியாணி சூப்பராக இருந்தது, நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன், உண்மையாக நல்லா இருந்தது, நூறு சதவீதம் நல்லா இருந்தது. ஆனால் அப்போ சாப்பிட போது எனக்கு இருந்த திருப்தியோட இந்த மோர் குழம்பு சாப்பிடும்போது திருப்தி இருக்குது. ஏன்னா பிரியாணி வந்து இது அம்மா கையில் செஞ்சது, அன்னமிட்ட கை. சண்டே எப்படி போச்சு? எனக்கு கொஞ்சம் நல்லா ஜாலியாக தான் போச்சு. நேற்று சொல்லியிருப்பேன், வீடியோவில் சொல்லியிருப்பேன், நல்லா தான் போச்சு. என்ன ஒன்று, கொஞ்சம் பணம் இருந்ததுன்னா சந்தோஷமாக போயிடணும். கடை வேறு ஓப்பன் பண்ண போகிறோம் சொல்லியிருந்தேன்ல, கடைக்கு பேமெண்ட் இல்லை கையில் சுத்தமாக, அட்வான்ஸ் பேலன்ஸ் இருக்குது. அதை கொடுத்துட்டு சில பொருள் வாங்க வேண்டியது இருக்குது, அதை வாங்கணும். அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கடையை ஓப்பன் பண்ண முடியும். கூட வேற கடைக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கல, என்ன பண்ணுறது தெரில.
எங்கள் அம்மா வந்து சமையல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க. டென்ஷன் ஆகிட்டாங்கன்னா தான் கத்தின்னு இருப்பாங்க. ஒரு விஷயம் தெரியுமா? ஸ்கிரிப்டே இல்லை என்கிட்ட. ஸ்கிரிப்ட் இருந்தால் தானே நம்ம இது பண்ண முடியும். இப்போ தான் புரியுது, எல்லாரும் வீடியோவில் ஸ்கிரிப்ட் வச்சுக்கிறாங்க, இது பண்ணு இது பண்ணு இது பண்ணுன்னு. நம்ம ஸ்கிரிப்ட் இல்லாமல் ராவா அப்படியே விடுறோம். அதுதான் பிரச்சனை. அதாவது பொய்யா வந்து ஒரு விஷயத்த பண்ணலாம், ஆனால் ஓப்பனிங் சொல்லி இது சும்மா பண்ணுறோம், சந்தோஷமா பாருங்கன்னு. நம்ம நிஜத்தை சொல்லணும், அதுக்காக நிஜத்தை தான் பண்ணணும். என்ன சொல்றீங்க? நடுவில் கேப் வருதுன்னா சாப்பிட்றேன், அதான் கேப் வருது. ஐயோ சாப்பிட்டுனே இருக்கிறோமே இவங்ககிட்ட பேசலையே அப்படின்னு சொல்றதுன்னா சாப்பாடை பிரேக் விட்டு உங்ககிட்ட பேசுறேன். புரியுதுங்களா நான் சொல்றது? பணம் சம்பாதிக்க ஆயிரம் வழி இருக்கு. அதுக்கு இந்த புனிதமான அரசியலை வந்து பயன்படுத்தாதீங்க அப்படின்னு தலைவர் சொன்னார் பார்த்தீங்களா அண்ணாமலை படத்துல. அதை நான் இங்க சொல்றேன். கலையில சம்பாதிக்கிறதுக்கு ஏன் இதை சொன்னதுன்னு தெரியல, எனக்கே தெரியல, திடீர்னு சொல்லிட்டேன். நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன தெரியுமா? தயிர் குழம்பு வச்சாங்களா அம்மா, பாயாசம் கொடுத்துக்கிறாங்க. தயிர் குழம்பு கூட யாருன்னா பாயாசம் சாப்பிடுவாங்களா? இதான் எங்க அம்மா பண்ற வேலை. அவங்க மேல மிஸ்டேக் இல்லை, என் மேல தான் மிஸ்டேக். ஏன்னா அவங்க இன்னைக்கு கிருத்திகை சாமி கும்பிடணும், சாம்பார் கருணக்கிழங்கு பாயாசம் இப்படி பிளான் பண்ணியிருக்காங்க. உள்ள நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு சாம்பார் வேணாம் தயிர் குழம்பு வேணும் அப்படின்னு நான் ஒரு குழம்பு குழப்பி விட்டேன். குழப்பி விட்டுனது என்ன ஆச்சுன்னா, சாம்பார் போயிட்டு மோர் ஆகி மோர் குழம்பு ஆயிடுச்சு. ஆனால் பாயாசம் அங்கேயே தான் இருக்குது. என்ன பண்ணுறது? சாப்பிட முடியுமா? முடியாதுல்ல. அதனால் பாயாசத்தை சாயங்காலமாக சூடு பண்ணி குடிக்கலான்னு எடுத்து வைக்க சொல்லிட்டேன். இதுமாரி உங்கள் அம்மா உங்கள் பேச்சு கேட்பாங்களா? எங்கள் அம்மா ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு சாம்பார் பிடிக்கல புரியுது. அவங்க தான் சாம்பாரை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. சரி, நான் ஒன்று சொல்கிறேன். ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? லைஃப்பில் வந்து நம்ம பண்ணுற ஒரு விஷயம் வந்து சரியா தப்பான்னு யோசித்துக்கு யோசிக்கிற நேரம் கிடைச்சா யோசிக்கலாம். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறது நீங்கள் சரியா தப்பான்னு யோசிக்கிறீங்க, அது கரெக்டான ஒர்த்தான ஆள் தான் நான்.
ஓகேவா? என்கிட்ட என்னென்னா உண்மை இருக்கும், நேர்மை இருக்கும், நியாயம் இருக்கும். அதுக்கு மட்டும்தான் என்றைக்குமே எனக்கிட்ட இடம் இருக்கும். மற்றதுக்கெல்லாம் allow not alone, don't alone. ஓகேவா? நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். முடிஞ்சால் நாலு பேர் ஷேர் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்சதை செய்யணும்ல, அது உங்களால் முடியும். ஓகேவா? அதை செய்யுங்க. என்கிட்ட ஏதாவது குறை இருந்ததுன்னா, இல்லை என்கிட்ட வந்து எதாவது கேட்கணும், என்கிட்ட ஏதாவது சொல்லணும், எனக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? பாய். ஆனால் இந்த கையில் தான் பாய் சொல்லணும். ஐயோ, சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. பாய்.